அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தன்னை எதிர்த்த திலகபாமாவை பழிவாங்கிய ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் திலகபாமா. பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி கட்சி, அனைத்து சமூகத்திற்குமான பாடுபடக்கூடிய கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னிய சொந்தங்களுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டது இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் இடம்பெற்று பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்ச்சி அடைய வைத்தால் மட்டுமே தமிழகத்தை தமிழர்கள் ஆள முடியும். மேலும் தமிழகத்தை பல பேர் ஆண்டுவிட்டார்கள், ஏன் ஒரு வன்னியரால் ஆள முடியவில்லை என்ற கேள்வியோடு தான் இந்த கட்சி தொடங்கப்பட்டது. இந்த கட்சியினுடைய தலைவராக ஜி கே மணி வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் நியமிக்கப்பட்டார். நிறுவன தலைவர் ராமதாஸ், அவரும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பட்டியலினத்தில் இருந்து வர வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இன்று வரையிலும் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்களே நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த கட்சியினுடைய பொருளாளர் ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் என்பதனால் திலகபாமாவை நியமித்தார்கள். இதன் பின்பு இளைஞரணி செயலாளர் அன்புமணி ராமதாஸ், பசுமை தாயகத்தினுடைய தலைவி அவரது மனைவி சௌமியா போன்றோர்கள் இருந்து வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பத்தில் சமூக கட்டமைப்பு, சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட கட்சி என்பதில் மாற்று கருத்தில்லை. பின்னாளில் ராமதாஸ் அவர்கள் எடுத்த தவறான முடிவுகளால் இன்று அது ஒரு சாதிய கட்சியாக சுருங்கிவிட்டது. ஒரு காலத்தில் வட தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் தன்னிகரில்லா கட்சியாக வளர்ந்தது. தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாகவும் உயர்ந்தது. ராமதாஸ் இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் தொடர்ந்து அவர்கள் செய்த செயல்பாடுகள் அவர்களையே வீழ்த்திவிட்டது. தற்பொழுது அந்த கட்சிக்கு வெறும் ஐந்து சதவீத வாக்கு வங்கி மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. தங்களது கட்சியினுடைய செல்வாக்கை உயர்த்தவும் இழந்த செல்வாக்கை மீட்டுக்கொள்ளவும் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு சித்திரை முழுநிலவு திருவிழா மாமல்லபுரத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் சிறப்பு மேற்பார்வையில் பூத்தா அழகிரி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இரண்டு லட்சம் பேர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த மாநாட்டில் பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அனைத்து சமூக மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அனைவருக்குமான இந்த மாநாடாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த மாநாட்டில் முக்கிய தலைவர்கள் அனைவரும் மேடையில் அமர வைக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக நிறுவன தலைவர் ராமதாஸ், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், கௌரவ தலைவர் ஜி கே மணி, வழக்கறிஞர் பாலு, வன்னியர் சங்க தலைவர் புதா.அருள்மொழி, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் போன்றோர்கள் மேடையில் அமர்ந்திருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திலகபாமா மேடையில் அமர வைக்கப்படவில்லை. அவர் மேடைக்கு கீழ் முன்வரிசையில் அமர வைக்கப்பட்டிருந்தார். திலகபாமா அவர்கள் வரும்பொழுது அன்புமணி ராமதாஸ் நேரடியாக சென்று அவரை வரவேற்று முதல் வரிசையில் அமர வைத்திருந்தார். ஏன் இந்த பாகுபாடு என அனைவரும் விசாரித்த போது சில வாரங்களுக்கு முன்பாக ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவர் பதவியை தானே எடுத்துக்கொள்வதாகவும் இனிமேல் அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக மட்டுமே செயல்பட்டு வருவார், நான் இருக்கும் வரையிலும் இனிமேல் நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என அறிவித்திருந்தார். இது பாட்டாளி மக்கள் கட்சியினிடையே மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி இருந்தது.
தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் அன்புமணியின் ஆதரவாளர்கள். அப்படி இருக்கும் பொழுது அன்புமணியை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பலரும் குரல் கொடுத்தார்கள். அதில் முதல் ஆளாக குரல் கொடுத்தவர் பொருளாளர் திலகபாமா அவர்கள். அன்புமணியை நீக்கியது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுவரையிலும் மருத்துவர் ஐயா எடுத்த அனைத்து முடிவுகளும் சிறப்பான முடிவுகள் தான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த முடிவு சரியான முடிவு இல்லை, இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அனைத்தும் அன்புதானே, அன்புமணி இல்லாமல் கட்சி உண்டா என கேள்வி எழுப்பி இருந்தார். மேலும் ராமதாஸை அவரது இல்லத்திலேயே சென்று சந்திக்க நேரம் கேட்டு தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்றார். இறுதி வரையிலும் திலகபாமாவை அவர் சந்திக்கவே இல்லை. மேலும் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான வடிவேல் ராவணன் அவர்கள், திலகபாமா நேற்று கட்சிக்கு வந்தவர், அவர் மேட்டுக்குடியைச் சேர்ந்தவர். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டது. நாற்பத்தைந்து ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து பல்வேறு போராட்டங்களையும் அடி உதைகளையும் இன்னல்களையும் பட்டு இந்த கட்சியை உருவாக்கியவர். மேட்டுக்குடியிலிருந்து நேற்று வந்தவர் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் ஐயாவை பற்றி பேசவும் எந்த விதமான அருகதையும் இல்லை. மேலும் அவர் இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு கிருமி, அவருக்கு என்ன தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை பற்றி என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். பின்பு திலகபாமாவையும் வடிவேல் ராவணனையும் ராமதாஸின் பெரும் முயற்சியால் சமாதானம் செய்து வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இப்படி ராமதாஸ் அவர்களை எதிர்த்த திலகபாமாவை மேடை ஏற்றாமல் பழிவாங்கிவிட்டார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்த வண்ணம் இருந்தது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, முக்கிய தலைவர்கள் மட்டுமே மேடை ஏற்றப்பட்டார்கள். திலகபாமாவும் முக்கிய தலைவர்தான், ஆனால் சிறப்புரை ஆற்றக்கூடியவர்கள் மட்டும்தான் மேடையில் இருந்தார்கள். திலகபாமாவிற்கு எந்தவிதமான சிறப்புரையும் வழங்கப்படவில்லை. மேலும் மாநாடு தொடர்பான அனைத்து பணியும் எங்களோடு இருந்து சிறப்பாக செய்து முடித்தார். அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அவரை ஓரம் கட்டுகிறோம் என்று கூறுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் அவர், அவரை எப்படி ஓரம் கட்ட முடியும் எனவும் கூறி வருகிறார்கள். நன்றி.